ரிசர்வ் ஃபாரஸ்ட் என்று அறிவித்து சின்னக்கானலில் உள்ள அதிகமான பகுதிகளை காடாக மாற்றுவதற்கு அரசும் சம்பந்தப்பட்ட துறையும் முயன்று வருவதாக MP தெரிவித்துள்ளார். சின்னக்கானலில் காங்கிரஸ் மண்டல கமிட்டியின் தலைமையில் நடைபெற்ற வரவேற்பு கூட்டத்தில் உரையாற்றினார் இடுக்கி MP dean Kuriakose. காட்டு மிருகங்களின் அட்டுழியம் கேரளத்தில் மிகப்பெரிய அளவு அதிகரித்து வரும் பகுதியில் ஒன்றுதான் சின்னக்கானல் பகுதிகள். சாதாரண பொதுமக்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை முன்கொண்டு செல்ல இயலாத நிலையில்தான் இங்குள்ள வாழ்க்கை. அரசின் பகுதியிலிருந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று இருக்க, சின்னக்கானல் பகுதியில் ரிசர்வ் ஃபாரஸ்ட் என்று அறிவித்துக் கொண்டு காட்டுப்பகுதியில் அதிகரிக்க டிபார்ட்மெண்ட்டும் அரசும் முயன்று வருவதாக இடுக்கி MP dean Kuriakose தெரிவித்துள்ளார். இந்திய நேஷனல் காங்கிரஸ் சின்னக்கானல் மண்டல கமிட்டியின் தலைமையில் வரவேற்பு கூட்டத்தில் உரையாற்றினார் அவர்.
ഇവയ്ക്കൊരു പരിഹാരം ഉണ്ടാക്കണം. തീർച്ചയായും ഞാൻ ഉറച്ചു വിശ്വസിക്കുന്നു. കഴിഞ്ഞ ലോക്സഭാ തെരഞ്ഞെടുപ്പിൽ കഴിഞ്ഞ 8 വർഷക്കാലം ഇടതുപക്ഷ ഗവൺമെന്റ് ഇത്തരം കാര്യങ്ങളിൽ വെച്ചു പുലർത്തുന്ന നിസ്സംഗതയോടുകൂടിയ സമീപനം വലിയ പ്രതിഷേധം നാടൊട്ടുക്കും സൃഷ്ടിച്ചിട്ടുണ്ട്. ആ പ്രതിഷേധത്തിന്റെ പ്രതിഫലനമായി അലയടിക്കലായിട്ടാണ് ഉജ്ജ്വലമായ ഭൂരിപക്ഷം ഉൾപ്പെടെ ഈ തെരഞ്ഞെടുപ്പിൽ നേടിയെടുക്കാൻ സാധിച്ചത്. തീർച്ചയായും പ്രിയപ്പെട്ടവരെ, ആ ഉത്തരവാദിത്തം മനസ്സിൽ സൂക്ഷിച്ചുകൊണ്ട് തന്നെ തുടർന്നുള്ള പ്രവർത്തനങ്ങളുമായി നിങ്ങളോടൊത്ത് ഞാൻ ഉണ്ടായിരിക്കും എന്ന് അറിയിക്കുകയാണ്.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு வாக்காளர்களை நேரில் சென்று நன்றி அறிவிப்பதின் பாகமாகத்தான் சின்னக்கானல் மண்டல கமிட்டியின் தலைமையில் பல்வேறு இடங்களில் வரவேற்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டன.
பிரசிடண்டாக செல்லப்பாண்டியன் அவர்கள் மாலை அணிவித்து வரவேற்பார்கள். அடுத்தபடியாக என் யூ மாத்யூ வார்டு பிரசிடென்ட் அவர்கள் அட்வொகேட் டீன் குரியாகோஸ் அவர்களுக்கு மாலை அணிவித்து வருக வருக என.
மண்டல தலைவர் ஆல்பர்ட் தலைமை வகித்த நிகழ்ச்சியில் INTUC regional தலைவர் டி குமார், பிளாக் தலைவர் ஆண்ட்ரோஸ், DCC member Chellapandi, block vice president Murugapandi, block செயலாளர் வேல்மணி போன்றவர்கள் பங்கெடுத்தனர். நியூஸ் பீரோ ராஜகுமாரி. ஆஷிக்.